அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலாக அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட கௌரியை பாப்பாவை பிடிக்குமா, இல்லை ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை ஜனா மற்றும் வீணாவை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட நம்மளோட கௌரி சீரியலில் ரொம்பவும் சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போயிட்டுருக்குறாங்க. நம்மளோட செத்து போன கௌரியோட அப்பா அம்மா சரவ சந்திரன் மற்றும் அவங்க ஒய்ஃபை வந்து பேயாக கொண்டு வந்து காட்டி நேற்று நடந்த எபிசோடில் வந்து ஜனாவையும் ஜமீன் ஆவுடையப்பனையும் ரெண்டு பேரையும் மிரட்டி இருந்தாங்க. கடைசியில் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் கையில் அவங்க ஒரு பொக்கே ஒன்று, அதாவது கிஃப்ட் ஒன்று கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. அந்த கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னா எலும்பு கூடு. ஆனால் இங்கே வந்து நம்மளோட ஆவுடையப்பன் துர்கா கேட்டதுக்கு அதில் வந்து புத்தர் போ சிலை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு இருந்தார். கடைசியில் அதை ஓப்பன் பண்ணிவிட்டு எல்லோரும் பயந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இன்றைக்கி ரொம்பவும் ஜமீன் குடும்பத்தில் ரொம்பவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு. நம்மளோட துர்கா, சத்யா டாக்டரு கூட அவங்க அண்ணன், அவங்க அசோக், இவங்க நாலு பேரையும் சேர்ந்து ரொம்பவும் சுவாரஸ்யமாக வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா மொத்த ஜமீனையும் அலங்காரம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்ன விஷயம் ஏது விஷயம்னு தெரியாமலே எமக்கும் மொதல் என்ன ஏதுன்னு தெரியாமல் தான் இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஆதி துர்கா மற்றும் புறாக்கூடன் பூஜை ஜமீன் குடும்பத்தோட வழக்கத்துப்படி இன்றைக்கி இது வேட்டைக்கு போகிற நாளாம். அதனால் வந்து அவங்க ஜமீன் வீட்டுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு தான் ஆதி துர்கா மரத்துக்கிட்ட போய் பூஜை பண்ணுவாங்க. அந்த விசேஷம் தான் நடந்துகிட்ருக்குது. எடுத்துக்காட்டில் அந்த விஷயம் இப்போ நடந்துகிட்ருக்குது. அது வந்து நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கே அந்த நாள் மறந்துட்டுருக்கோம். ஆனால் நம்மளோட துர்கா வந்து அந்த புக்கை படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு கதையை அளந்துட்டுருக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்மளோட அகிலா மற்றும் காவேரி கூடவே ஜனா இவங்க மூணு பேரும் யாரும் சொல்லி இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கேட்கும்போது நம்மளோட துர்கா போயிட்டு பொய் சொல்லி விட்டாங்க, நம்மளோட ஆவுடையப்பன் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஆவுடையப்பன் மேலே காய்ச்சி மூச்சுன்னு நம்மளோட அகிலாமா கத்திட்டு இருக்கிறாங்க. எங்ககிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்லியிருக்கிறீங்க, உங்களை அழிக்க நினைக்கிறவங்ககிட்டே சொல்லியிருக்கிறீங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் எவ்வளோ பெரிய அவமானம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கிறாங்க. கடைசியில் நம்மளோட ஆவுடையப்பன் பேசி முடிச்சுட்டு அகிலா, நான் இப்போ சொல்கிறத கொஞ்சம் கேளு, நான் இதெல்லாம் சொல்லவே இல்லை, எனக்கே இது நீங்கள் சொல்லி தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரகசிய ஜமீனோட ரகசிய பொட்டி இருக்கிறது எனக்குமே இப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அகிலா கிட்ட ஆவுடையப்பன் சொல்லி சமாதானப்படுத்தாரு. கடைசியில் துர்கா எப்படி ஏன் அப்படி போய் சொன்னான்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் கேட்க போனாங்க. நம்மளோட துர்கா வந்து அதுக்கு ஒரு கதையை சொல்லி ஜமீன் ஆவுடையப்பன் வாயை அடைச்சிட்டாங்க. எப்படின்னா, நான் ஸ்டோர் ரூமுக்கு குத்து விளக்கு எடுக்க போனேன், அப்போ தான் இந்த பெட்டியில் இந்த புத்தகம் கிடச்சி, அதனால தான் இந்த கதைலாம் எனக்குமே தெரிஞ்சிச்சு. இந்த நாளைக்கு அதை குறிப்பிட்டு போட்டிருந்தாங்க, அந்த பூஜை வந்து இன்றைக்கி நடக்குதுன்றதுனால அதனால தான் இப்படி செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்போ ஆவுடையப்பன் வந்து என்ன சொன்னார்னா, அதுக்கு எங்ககிட்ட எல்லாம் மொதல் சொல்லணும், நீயாவே ஒரு முடிவு எடுத்துக்கிறதா, இது என்ன ஜமீனா இல்லை உன்னோட ராஜ்யமா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருந்தார். அதுக்கு நம்மளோட அசோக் வந்து என்ன சொன்னாங்கன்னா, துர்கா வந்து உங்களை எழுப்பி கேட்டாங்க, கேட்குறதுக்காக எழுப்புனாங்க, ஆனால் நீங்கள் எழுல, அதனால தான் சரி எங்ககிட்ட சொன்னாங்க, சரி நம்ம செய்வோம், அதுக்கப்புறமேட்டு காலையில் சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் நம்மளோட ஆவுடையப்பன் பொட்டி பம்பா அடைஞ்சிட்டு அடக்கிட்டாங்க. கடைசியில் நம்மளோட வீணா வந்து மனசுக்குள்ளே நினைச்சாங்க, எந்த பக்கம் போனாலும் நம்மளோட கனகா வந்து சிக்ஸர் அடிச்சிட்றா, இவளை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லைன்னு சொல்லிட்டு பெருமையாக நினை பெருமையாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நடக்கிற விஷயம் என்னென்னா, ஆதிதுர்கா மற்றும் புறாக்கூடன் வேட்டைக்கு போகிற நாள். இதை பற்றி தான் இன்றைக்கி சீரியலாக போயிட்டு இருக்குது. யாரும் சீரியலை மறக்காமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.